கண்டிப்பாக ரிஷபராசி பெண்கள் தங்கம் வாங்கி குவிக்க போறீங்க. தங்கத்தை வாங்கியே தீரணுன்ற மாதிரியான உள் மனசுல ஒரு உந்துதல் வந்து தங்கம் வாங்குறதுக்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. என்னதான் பத்தாயிரம் ரூபாய் போனாலும், என்னதான் இருபதாயிரம் போனாலும் இப்பயாவது வாங்கி வச்சுப்போம், அது ஒரு சேவிங்ஸா இருக்குமேன்ற மாதிரி உங்களுக்குள்ள அப்படியே ஒரு தாட் வந்து எனக்கு தெரிஞ்சு சித்திரையிலேயே ஆரம்பிச்சிடும். ஏப்ரல்ல இருந்தே வந்து தங்கம் வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கு. வாங்கினா கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? நிறைய ரிஷபராசிக்காரங்க தங்கம் வாங்குவதற்கான, வெள்ளி வாங்குவதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. ஓகே. ரிஷபராசி குழந்தைகள் மிகச்சரியாக ஒரு உங்களுக்கு அவர்கள் மீதான திறமையை வெளிப்படுத்தி உங்களை அப்படியே மகிழ வைக்க போகிறார்கள். கண்டிப்பாக சுப விரயம் வீட்டில் இனிதே மலர காத்திருக்கிறது. உங்க பிள்ளை கல்யாணம் நடக்கலையா, இந்த வருஷம் உங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது. இத்தனை நாளா பொண்ணு பார்த்து முடியலையா, இப்ப நீங்க பாக்குற அலையன்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு செட் ஆக போகுது. நிறைய பேருக்கு உங்க வீட்டில் குவா குவா சத்தம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்க பிள்ளைகளுக்கு மூலமாக நன்மை நடக்க போகுது. நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை சொந்தமா மண் மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.